Hi friends, welcome to TNPSC study point. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா அதிகார பகிர்வு. அதாவது மத்திய அரசுக்கான அதிகாரம், மாநில அரசுக்கான அதிகாரம், ரெண்டுத்துக்கும் பொதுவான அதிகாரங்களை மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொதுப்பட்டியல்னு மூணாக பிரித்து வச்சுருப்பாங்க. இது நம்ம அரசியலமைப்பு நடைமுறைக்கு வரும்பொழுது மத்திய பட்டியலில் வந்து 97, மாநில பட்டியலில் 66, பொதுப்பட்டியலில் 47ன்னு இருந்திருக்கும். இதை என்ன பண்ணியிருப்பாங்கன்னா 1976 42வது அமெண்ட்மெண்ட்டில் சட்டத்திருத்தம் பண்ணி 100 துறைகளை வந்து மத்திய அரசுக்கும், 61 துறைகளை மாநில அரசுக்கும், 52 துறைகளில் பொதுவான பட்டியலையும் வச்சுருப்பாங்க. 5 இதை வந்து பொதுப்பட்டியலுக்கு மாற்றிருப்பாங்க. அது என்னென்ன அப்படின்னா கல்வி, காடுகள், எடை மற்றும் அளவுகள், பறவைகள் மற்றும் வனவிலங்கு பாதுகாப்பு, அப்புறம் வந்து உச்ச நீதிமன்ற, உயர் நீதிமன்ற அமைப்புகளை தவிர பிற நீதிமன்றங்களில் நீதி நிர்வாகம், இதெல்லாம் வந்து பொதுப்பட்டியலுக்கு மாற்றிருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இருந்தது 97, 66, 47ன்ற ஆர்டரில் இருந்திருக்கும். இப்போ 100, 61, 52ன்ற ஆர்டரில் இருக்குது. Okay, thank you.